குருவின் தினம் ஒரு சுவடுகளில் இன்றைய நாளில் பரமாத்மானா என்னங்கிற ஒரு சிறு பகுப்பாய்வு எடுத்துக்கலாங்க. குரு என்ற வார்த்தைக்குள் யாரெல்லாம் முழு ஐக்கியப்பட ஆசைப்படுறாங்களோ அவர்கள் எல்லோருமே இந்த வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சம்ன்ற வார்த்தையும் சரி, ஏன் இந்த பேர் அண்டம்ன்ற வார்த்தையும் சரிங்க, இந்த பரமாத்மான்ற கைக்குள்ள தான் அடங்கியிருக்குங்க. உலகத்தின் மகா ரட்சகர்கள் எல்லாம் இந்த பரமாத்மான்ற பெயர்ல தான் இந்த உலகத்தையே ஆண்டாங்கிறதுக்கு கிருஷ்ண பரமாத்மான்னு சொல்லுவாங்க. இன்னும் ஏகப்பட்ட குருமார்களையும் இந்த பரமாத்மான்ற பெயர்ல தான் அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா வகையறாவா பிரிக்கிறதுக்கான காரணம் என்ன? அதற்கான துணிச்சல் யாருக்கெல்லாம் வந்திருக்கோ அவர்கள் எல்லோருமே எதை தேடி பயணிக்கும் பொழுது இந்நிலையை அடைந்தார்கள்ங்கிறதுக்கு அவர்கள் அனைவருமே தனக்குள் மாபெரும் சக்தி ஒன்று இருப்பதை கண்டு வியந்து அதிலிருந்து அவர்கள் மாறுபட்ட கருத்துக்கள் எல்லாத்தையும் தனக்குள் இருப்பதை பிறருக்கும் கொடுக்க ஆசைப்படும் பொழுது அவர்களுக்குள் அச்சக்தியே வெளிப்பட்டு முழு ஆத்மாவையே உருவாக்கும் கலையை ஒருவர் கற்றுக்கொண்டார்னா அவர் தான் அந்த பரமாத்மான்ற பெயர் சூட்டி அழைக்கலாமாங்க. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்க அவங்களுடைய காலத்தின் நியதிக்கேற்ப வாழ்க்கையின் நியதியை இந்த உலகத்திற்கே கற்றுக் கொடுத்தவர்களாகட்டும், ஏன் இந்த மக்களாகட்டும், மனிதன் மட்டுமல்லாது ஜீவராசிகளாக கூட ஆகட்டுங்க, அனைத்தையும் தன்னுடைய அகத்தையே கையகப்படுத்திய ஒருவரால் மட்டுமே அந்த பரமாத்மான்ற பெயரையும் சூட்டி அழைக்கலாங்க. அப்போ இந்த உலகத்தை இந்த காலகட்டத்திலையும், அதாவது இன்றைய காலகட்டத்திலையும் எல்லோராலையும் முழுமையா தன்னால் ஆள முடிய சக்தியை தன்னை உருகொடுக்கும் ஒருவரால் முடியும். அவருள்ளிருந்து தன்னை உணரும் பொழுது அவர்கள் அனைவருமே பரமாத்மாவின் முழு சீடர்களாகவும் ஆக முடியும். ஏன் அதே பரமாத்மா நிலையை அவர்களும் அடைய முடியுங்கிறது தான் இங்க எங்களுடைய குருநாதர் அனைவருக்கும் உரைச்சிக்கிட்டு இருக்காருங்க. இந்த குருன்ற வார்த்தைக்குள்ளதான் பரமாத்மான்ற வார்த்தையும் அடங்கியிருக்குன்னா, அந்த ஆத்மா யார் ஒருவன் தன்னை நேசிக்க பிறருக்கும் அதை ஊட்ட முடியுமோ அவரும் அந்த பரமாத்மா நிலையை அடைய முடியுங்கிறது தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். உச்சகட்டத்தில் இதே போல் ஒவ்வொருவருக்குள்ளும் நான் உங்களில் இருந்து வெளிப்படும் பொழுதெல்லாம் நீங்களும் அதே நிலையை அடைந்தால் நீங்களும் பரமாத்மா. அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.